எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப் ஓப்பனிங் தான். கேப் அப் ஓப்பன் ஆனதுலேருந்தே மார்க்கெட்டு டவுன் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. அட்லீஸ்ட் நிஃப்டியாவது ஒரு 5 நிமிஷம் அப் சைடுக்கு போச்சு. பேங்க் நிஃப்டிலாம் ஓப்பன் ஆன செகண்ட்லேருந்தே டவுன் சைடு வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு ஃபாலு, கண்டினியூஸாக ஃபால் ஆகிட்டே இருந்துச்சு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக. செகண்ட் ஹாஃபில் நிஃப்டி கொஞ்சம் ரிகவரி கொடுத்து ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக ரிகவரி கொடுத்துச்சு. ரெண்டு இண்டெக்ஸை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கொஞ்சம் டவுனு ஒரு 0.5 கிட்ட, நிஃப்டி கொஞ்சம் ஃப்ளாட்டு. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இருந்துச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் கீழே விழுந்துட்டு இருந்துச்சு, பேங்க்கெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஐடி ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் மேலே இருந்துச்சு, பேங்க்கு கீழே விழுந்துருச்சு. பத்தாததுக்கு இன்றைக்கி ரிலையன்ஸ் வேறு கீழே விழுந்துருச்சு. ஆல்மோஸ்ட் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்லாம் 52 வீக் லோவில் தள்ளாடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா கம்பெனியும் 52 வீக் லோவில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐடிசி, ரிலையன்ஸு, HUL இந்த மாதிரி நிறைய லார்ஜ் கேப் வந்து டிசிஎஸ் எல்லாம் 52 வீக் லோவில் தான் தள்ளாடிக்கிட்டு இருக்குது. பார்க்கணும் மார்க்கெட்டு எங்கே ஸ்டேபிள் ஆக போகுதுன்னு. இன்றைக்கி ஓரளவுக்கு ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்லாம் பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருக்கு லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. பட் மார்க்கெட் வந்து கீழே விழுறது முடிஞ்சிருச்சா அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியா விக்ஸு டவுனில் இருக்குது. ப்ரீமியம்ஸ்லலாம் ஏன்னே தெரியல, ரொம்ப நாளாகவே ப்ரீமியம்ஸில் பெரிய ஸ்பைக்ஸ்லாம் கிடையாது. ஒரு நார்மல் ப்ரீமியம் தான், எதுவும் பெரிய ஐவிக்கான ஏற்ற ப்ரீமியம்லாம் கிடையாது. ஈவன் ஸ்டேடல் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸில் நாளைக்கு எக்ஸ்பைரிக்கு இன்னைக்கு 400 ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, 436 ரூபா கிட்ட. நாளைக்கு காலைல இதில் என்ன ஓப்பன் ஆகும்னு கூட தெரியல. ஸோ 400 ரூபான்றது ரொம்ப கம்மி ப்ரீமியம். லாஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு மூவுக்கு கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ ப்ரீமியம் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ப்ரீமியம் இருக்குன்னா இப்போதைக்கு ரொம்ப கம்மி தான். பட் மார்க்கெட் வந்து டெய்லி வாலட்டைலிட்டி ஹெவியாக தான் இருக்குது. இன்றைக்கி +150 ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் -100க்கு போச்சு. ஸோ 250 பாயிண்ட் ஸ்விங்கே கொடுக்குது. பட் ப்ரீமியம் இவ்வளோ தான் இருக்குது. ப்ரீமியமில் எந்த ஒரு வாலட்டைலிட்டியும் காமிக்க மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு நிஃப்டியோட ப்ரீமியமும் ஒரு 260 கிட்ட ஓப்பன் ஆச்சு, கடைசியில் 227 கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. இதுவும் ப்ரீமியம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. இதுக்கு இன்னும் 3 நாள் ட்ரேடிங் இருக்குது. நாளைக்கு நாளன்னைக்கு அதுக்கு அடுத்தது அப்போ தான் எக்ஸ்பைரி. ஓவராலாக பார்த்தா மார்க்கெட்டில் பெரிய மூவ்ஸ் இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் எதுவும் ஸ்டேபிளான மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு தெரியல. மேபி 22,000க்கு கீழே போச்சு அப்படின்னா 21,000 வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு 4% அங்கே போய்டும். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாளில் 23,000லேருந்து இப்போ 21,000 வந்து 22,000 வந்து தொட்டுருச்சு. அடுத்தது போகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. பார்ப்போம் என்ன பண்ணுது மார்க்கெட் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பொசிஷனு நான் பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ் நிஃப்டி பொசிஷன் கிராஸ் பொசிஷனை நான் வந்து வெள்ளிக்கிழமையே க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன். பட் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 200 குவான்டிட்டி மட்டும் விட்டு வச்சுருந்தேன். ஸோ அந்த 200 குவான்டிட்டி காலைல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டில் தான் ஓப்பன் ஆயிருந்துச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா 85 ரூபா கிட்ட டெபிட்டில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி காலைல ஒரு டீசெண்டாக 111 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு டெபிட்டு. ஸோ அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு கீழே விழ விழ டெபிட் எல்லாம் போயிருச்சு. நானும் அந்த பொசிஷனை புக் பண்ணிட்டேன். அந்த பொசிஷனை புக் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டேஸில் நான் அப்சர்வ் பண்ணது ஒன்று தான். நெக்ஸ்ட்டு வீக் ஸ்டேடல்ஸ்லாம் பெரிய ஸ்பைக்ஸ் இருக்க மாட்டேங்குது. கரண்ட் வீக்கில் மட்டும்தான் ஸ்பைக் இருக்குது. ஸோ சரி நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது ஸ்டேடல் போடுவோன்னு சொல்லிட்டு டைம் பாஸ்க்கு நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்டேடல் போட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. அதில் ஒரு 20,000 ரூபா கிடச்சிருக்கும். பட் இந்த வீக் ஆல்ரெடி வெள்ளிக்கிழமை புக் பண்ண 20,000 ரூபா போயிருச்சு. ஸோ அதனால் இந்த வீக்கும் ஒன்றும் ப்ராஃபிட் கிடையாது, போன வீக்கும் ஒன்றும் ப்ராஃபிட் கிடையாது. ஜஸ்ட்டு கடைசி 2 வீக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் வாலட்டிலிட்டியாக இருக்கனால எதுவும் பெருசாக கை கொடுக்க மாட்டேங்குது. நான் ஒன்று ட்ரை பண்ணால் அது ஒன்று போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் தப்பிச்சதே பெரிய விஷயந்தான். ஏன்னா வாலட்டிலிட்டி ஹையாக இருக்கனால நம்ம நியூட்ரல் பொசிஷன்லாம் இதுக்கு தாங்காது. அதே மாதிரி லாஸ்ன்னும் போது ஒரு ஃபிக்ஸட் லாஸ் தான். பட்டு இந்த மாதிரி சினேரியோவில் கண்டிப்பாக போட்டால் மார்க்கெட் மூவ் ஆகும்போது வெயிட் பண்ணியே போடணும்னு நினைக்கிறேன். மேபி நாளைக்கு என்ன பொசிஷன் எடுக்கிறதுன்றது தெரியல. மேபி நெக்ஸ்ட்டு வீக்கு ஸ்டேடல்ஸ் ஏதாவது செல் பண்ணுறது, இல்லைனா லாங் டேர்ம்னா ஒன்றும் கிடையாது, அடுத்த வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷனை செல் பண்ணுறதுக்கு ஐடியாவில் இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் பண்ணணும். நிஃப்டியில் இல்லைன்னா ஏதாவது நான் நிஃப்டியில் நாளைக்கு சென்செக்ஸில் ஏதாவது ஃபார் ஓடிஎம் ரேஷியோஸ் ஏதாவது போட்டு டைம் பாஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். இல்லைனா ஏதாவது ஸ்பைக்காக இருந்துச்சு அப்படின்னா அதை கூட ட்ரேட் பண்ணலாம். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ட்ரேட் பண்ணுறது அப்படின்லாம் தெரில. அதுக்கப்புறம் சும்மா லைக் டீசெண்டாக ஒரு எவ்வளோக்கு ஒரு 70,000 80,000 ரூபாய்க்கு ஸ்டாக் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். எதுவும் பெருசாலாம் வாங்கலை, பட் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அக்யூமுலேட் பண்ண வேண்டிய நேரம் என் போர்ட்ஃபோலியோக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து என் போர்ட்ஃபோலியோவில் இப்போ தான் ஒரு சின்னதாக லைட்டாக டவுன் வந்திருக்கு போர்ட்ஃபோலியோ. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது பை பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். பட் அக்ரெசிவ் பையிங்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நான் இன்னும் ஒரு 20 வாட்டி பை பண்ணால் தான் நான் பை பண்ணணும்னு நினைக்கிற காசுக்கே பை பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். மோஸ்ட்லி நல்லா பை பண்ணோம் அப்படின்னா ஒரு 20,000க்கு வந்தால் நான் நல்லா பை பண்ணுவேன். பட் போர்ட்ஃபோலியோவில் இருக்க ப்ராஃபிட் ஆல்ரெடி பாதி ப்ராஃபிட் போயிருச்சு, இன்னும் பாதி ப்ராஃபிட் தான் இருக்குது. அதையும் மார்க்கெட்டு சீக்கிரம் சாப்பிட்றோம். இன்னும் ஒரு அடுத்த ஒரு 10% ஊந்துச்சுன்னா போர்ட்ஃபோலியோவில் இருக்க 10, 15, 15% ப்ராஃபிட்டும் சாப்பிட்றோம், காஸ்ட்டு காஸ்ட்டுக்கு வந்துடும். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு இதுதான், பெருசாக எதுவும் ட்ரேட் பண்ணுறதுக்கு பிளான் இல்லை இந்த வீக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ப்ரைஸிங்கை பொறுத்த வரையும் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்கு ஸ்டேடல் சென்செக்ஸில் சரி நிஃப்டிலையும் சரி எதுவும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரிலாம் தெரியல. ப்ரைஸிங் இன்னமும் சீப்பாக தான் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணியே பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.